வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் அப்பா வந்து மாட்டுக்கொட்டா வந்து சாணி வாரி வந்து கழுவுறாரு. அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து எடுத்து போடுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்து இந்த வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பா. நம்ம பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து மேலும் மேலும் லைவ் ஷார்ட்ஸு லாங் வீடியோ எல்லாம் வந்து போட போகிறோம். சனி ஞாயிறு பார்த்தீங்கன்னா வந்து லைவ் போட போகிறோம். மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி பசுமாட்டெலாம் வந்து தண்ணி காமிச்சு வெளியே கட்டிட்டு அப்புறம் சாணி வாரிட்டு எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா வந்து மாட்டுக்கொட்டா வந்து கழுவுறாரு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இதுதான் நாங்கள் வந்து டெய்லி செய்கிற வேலை. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மாடு மாட்டுக்கொட்டா இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி வேலைலாம் வந்து செய்வீங்களா? மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா இதான் எடுத்துன்னு வந்திருக்கிறோம். நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து நம்ம இதுக்கப்புறம் வீடியோலாம் வந்து போடுவோம். மறக்காமல் வந்து பாருங்கள். Okay, bye.